அவசர தேவைக்கு பணம் இல்லையா? ஐந்தே நிமிடத்தில் நகைக்கடன் உங்களுக்கு உதவ நம்ம பாப்புலர் கோல்டு. அன்றைய விலைக்கே உங்க நகையை பாப்புலர் கோல்டுல பணமா மாத்தலாம். நம்பிக்கை, நாணயம், பாரம்பரியம். தங்கத்தை சேமிக்க, முதலீடு செய்ய பாதுகாப்பான ஒரே இடம் பாப்புலர் கோல்டு. புன்னகையான வாழ்க்கைக்கு பொன்னகை உதவட்டும்.
தொடர்புக்கு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று நான்கு ஐந்து ஐந்து ஏழு ஐந்து ஏழு.
வரை வயல் கூட மண்தான், ஊற்று எடுக்கும் வரை கிணறும் பள்ளம்தான். தொய்வின்றி பணியானது தொடர்ந்திட்டால் சுற்றமும் முற்றமும் வாழ்தல் சிறந்தே என்பதற்கிணங்க தன்னையும் குடும்பத்தையும் சமூகத்தையும் உயர்த்தினால் நல் வாழ்க்கை வாழ முடியும். ஆம், உதவி செய்வதற்கே பதவி என்பதை நோக்கமாக கொண்டு பதவியேற்ற காலம் முதல் புதுமையான பல திட்டங்களை செயல்படுத்தியவர். நல்லதொரு நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், லயன் சங்கத்தில் பல சாதனைகளை புரிந்தவர், உதவிக்கரம் நீட்டுவதில் உன்னத உள்ளம் கொண்டவர். இத்தகைய பெருமைக்கெல்லாம் சொந்தக்காரர் பாடாலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் லயன் எஸ் வீரமுத்து ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த இனிய மாலை வேளையில் மிகுந்த எழுச்சியோடும் நிறைந்த மகிழ்ச்சியோடும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற நமது அழகிய பாடாலூரின் அடையாளங்களில் ஒன்றாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற பாடாலூர் லயன் சங்கத்தின் சாசன தலைவரும் நல்லாசிரியருமான எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் எம்ஜேஎஃப் லயன் திருஞான சம்பந்தம் அவர்களே, இங்கே வந்தவர்களை எல்லாம் வசந்தத்தின் தூதுவனாக இருந்து வண்ண தமிழிலே எண்ணம் இனிக்க வாஞ்சையோடும் வணக்கத்தோடும் வரவேற்று மகிழ்ந்திருக்கின்ற இந்த பள்ளியினுடைய நிறுவனரும் தாளாளரும் இந்த பகுதியிலே இருக்கின்ற மெட்ரிக் பள்ளிகளுக்கெல்லாம் ஒரு கலங்கரை விளக்கமாக கண்ணை கவரும் கம்பீரமான கட்டமைப்புகளோடும் கட்டுப்பாடுகளோடும் ஒரு கல்லூரிக்கு நிகரான தோற்றத்திலே இந்த பள்ளியை கீர்த்தியோடும் மிகுந்த நேர்த்தியோடும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் அமைதி புயல் பாலச்சந்திரன் அவர்களே, முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அம்பாள் அறக்கட்டளையுடைய இயக்குனர் அன்பு தம்பி ஸ்ரீநாத் அவர்களே, இங்கே அழகு தமிழிலே ஆண்டறிக்கை வாசித்து அமர்ந்திருக்கின்ற இந்த பள்ளியினுடைய முத்தான முதல்வர் எனது அன்பிற்கும் பண்பிற்கும் இனிய பால் எபினேசர் அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு மாணவ செல்வங்களின் சிந்தனை சிறகுகளை தூண்டி அவர்களுக்கு தன்னம்பிக்கையும் தனித்துவத்தையும் ஏற்படுத்துகின்ற வகையிலே இங்கே நல்ல பல கருத்துக்களை நயமாகவும் கனிவாகவும் செழுமையோடும் சிறப்போடும் கருத்தாளம் மிகுந்ததொரு உரையினை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற விழாவினுடைய சிறப்பு விருந்தினர் பட்டிமன்ற நடுவர், மிகச்சிறந்ததொரு ஆன்மீக சொற்பொழிவாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர் மட்டுமல்ல, எந்த மேடையாக இருந்தாலும் அங்கே அன்னை தமிழாலும் தனது அற்புதமான பேச்சாலும் அனைவரையும் ஆட்கொள்ளுகின்ற இலக்கிய பேராளுமை, நடமாடும் நாவுக்கரசர், சொல்லின் செல்வர் என்ற புகழுக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா கலைமாமணி சுகி சிவம் அவர்களே, வாழ்த்துறை வழங்க வருகை தந்து ரத்தின சுருக்கமாக வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கின்ற திருச்சி நகைச்சுவை மன்றத்தினுடைய செயலாளர் எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா சிவகுருநாதன் அவர்களே, ரத்னசாகர் நிறுவனங்களுடைய தென்மண்டல மேலாளர் எனது அன்பிற்குரிய ரஞ்சித் குமார் அவர்களே, முன்னாள் புள்ளம்பாடி ஒன்றிய குழு தலைவர் அன்பிற்கினிய ரஷ்யா ராஜேந்திரன் இணையர்களே, ஊட்டத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு சகோதரர் அறிவழகன் அவர்களே, இந்த விழாவிலே நன்றியுரையாற்ற இருக்கின்ற இந்த பள்ளியினுடைய துணை தாளாளரும் தாய் எட்டடி பாய்ந்தால் அதன் குட்டி பதினாறு அடி பாயும் என்ற முதுமொழியை முற்றிலும் மெய்யாக்குகின்ற வகையிலே அண்ணன் பாலச்சந்திரன் அவர்களுக்கு தோளோடு தோள் நின்று இந்த பள்ளியை சீரோடும் பேரோடும் சிறப்பாக நடத்தி வருகின்ற அம்பாள் அறக்கட்டளையின் இரண்டாம் தலைமுறை இளம் கல்வியாளர் அன்பு தம்பி கேசவ பாலாஜி அவர்களே, மற்றும் இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பள்ளிக்கு வாகை சூடி தந்து வரலாறு படைக்கின்ற வசந்த சேனைகளாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இருபால் ஆசிரியர் பெருமக்களே, ஓர் ஆயிரம் நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து பூமிக்கு வந்ததைப் போல மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்ற இந்த பள்ளியினுடைய கருவாகவும் உருவாகவும் உயிராகவும் உதிரமாகவும் மதிக்கப்படுகின்ற எனதருமை மாணவ செல்வங்களே, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற ஐயன் திருவள்ளுவனின் வைர வரிகளுக்கு வலு சேர்ப்பதை போல தங்கள் செல்ல குழந்தைகளின் திறமைகளையும் சாதனைகளையும் கண்டுகளிப்பதற்காக இங்கே திரளாக வருகை தந்து விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எனது பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெற்றோர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, நாளை இன்றைய நிகழ்வுகளை நாளை செய்தியாக்க வருகை தந்திருக்கின்ற எனதருமை ஊடக நண்பர்களே, இந்த அம்பாள் அறக்கட்டளையுடைய வளர்ச்சிக்கு வழிகாட்டியாகவும் செயலராகவும் இருந்து இந்த அம்பாள் மெட்ரிக் பள்ளியுடைய வெற்றிக்கு விதையாகவும் வேராகவும் விழுதாகவும் விளங்கி இந்த அம்பாள் என்ற பெயரை இந்த பகுதியினுடைய பட்டியலில் எல்லாம் பறைசாற்றியவர். நான் வகித்த பாடாலூர் ஊராட்சி மன்ற தலைவர் பதவியை எனது முறைக்கு முன்பாக அலங்கரித்து பல்வேறு அரும்பெரும் சாதனைகளை செய்து அப்போதைய மேதகு இந்திய குடியரசுத் தலைவர் மறைந்த ஏவுகணை நாயகன் ஐயா அப்துல் கலாம் அவர்களுடைய திருக்கரங்களால் சிறந்த தலைவருக்கான நிர்மல் புரஸ்கார் விருதினை பெற்று பாடாலூர் ஊராட்சிக்கு மரியாதை ஏற்படுத்தி மகுடம் சூட்டியவர். எங்கள் பாடாலூர் லயன் சங்கத்தில் கால் நூற்றாண்டு காலமாக செயலர், தலைவர், வட்டார தலைவர், மாவட்ட தலைவர், மண்டல தலைவர் என்று பல்வேறு பரிணாமங்களில் கண்ணியமாகவும் கவனமாகவும் கடினமாகவும் களப்பணி ஆற்றி இன்ற மண்ணுலகில் மறைந்து விண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எனது இனிய நண்பர் எம்ஜேஎஃப் லயன் குணச்சந்திரன் அவர்களுடைய நினைவலைகளை நெஞ்சிலே நிறுத்தி உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை பணிவோடு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த அம்பாள் மெட்ரிக் மேல்நிலை பற்றி அதிகமாக சொல்ல தேவையில்லை. காரணம், பூக்கடைக்கு விளம்பரம் எதற்கு? பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை. புல்லாங்குழலுக்கு இசையை பற்றி சொல்ல தேவையில்லை. சந்தனத்திற்கும் ஜவ்வாதுக்கும் அதன் வாசனையை பற்றி சொல்ல தேவையில்லை. மணக்கும் மல்லிகைக்கு அதன் மாறாத மணத்தை பற்றி சொல்ல தேவையில்லை. மயிலுக்கு மலையின் அறிகுறியை பற்றி சொல்ல தேவையில்லை.
தென்றலுக்கு அதன் இதத்தையும் சுகத்தையும் பற்றி சொல்ல தேவையில்லை, தேனுக்கு அதன் தெவிட்டாத சுவையை பற்றி சொல்ல தேவையில்லை. அதுபோலவே அனைத்து அம்சங்களையும் ஒருங்கே பெற்று மிகச்சிறந்ததொரு கல்வி சோலையாக திகழ்கின்ற இந்த அம்பாள் மெட்ரிக் மேல்நிலை பற்றி அதிகமாக சொல்ல தேவையில்லை. பெரியோர்களே, திருச்சி என்றால் நம் நினைவுக்கு வருவது அங்கே மாநகரத்தின் மையத்திலே தமிழர்களின் தொல்லியலுக்கு தொல்லியல் துறைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்ற மலைக்கோட்டை தான் நமது ஞாபகத்திற்கு வரும்.
அவசர தேவைக்கு பணம் இல்லையா? ஐந்தே நிமிடத்தில் நகைக்கடன் உங்களுக்கு உதவ நம்ம பாப்புலர் கோல்டு. அன்றைய விலைக்கே உங்க நகையை பாப்புலர் கோல்டுல பணமா மாத்தலாம். நம்பிக்கை, நாணயம், பாரம்பரியம். தங்கத்தை சேமிக்க, முதலீடு செய்ய பாதுகாப்பான ஒரே இடம் பாப்புலர் கோல்டு. புன்னகையான வாழ்க்கைக்கு பொன்னகை உதவட்டும்.
தொடர்புக்கு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று நான்கு ஐந்து ஐந்து ஏழு ஐந்து ஏழு.
அதுபோலவே திருவரங்கம் என்று சொன்னால் புனித நதிகளான காவிரியும் கொள்ளிடமும் கரைபுரண்டோடுகின்ற புண்ணிய பூமியாம் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படுகின்ற அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலின் அடையாளமாக விண்ணை முட்டும் அளவிற்கு கம்பீரமாக உயர்ந்து நிற்கும் அந்த ராஜகோபுரம் தான் நமது ஞாபகத்திற்கு வரும். அதுபோலவே திருச்செந்தூர் என்று சொன்னால் அசுரர்களை அழித்து தேவர்களை காத்து அலையடிக்கும் கடலோரத்தில் செந்திலாண்டவராக முருகன் காட்சியளிக்கின்ற அந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் தான் நமது அனைவருடைய ஞாபகத்திற்கு வரும். அதுபோலவே பாடாலூர் என்று சொன்னால் கல்வி கடவுளாகிய சரஸ்வதி தேவி குடிகொண்டு கல்வி செல்வத்தை வாரி வழங்குகின்ற இந்த அம்பாள் மெட்ரிக் மேல்நிலை பள்ளிதான் நமது அனைவருடைய ஞாபகத்திற்கும் என்பதை வரும் என்பதை நான் உங்களிடையே பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளிக்கு ஒரு இயற்கையான அமைப்பு உண்டு. இந்த பள்ளி நான் அனுதினமும் போற்றி வணங்குகின்ற எனது இஷ்ட தெய்வமான ஸ்ரீ வழித்துணை ஆஞ்சநேயர் வீற்றிருக்கும் பூமலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இங்கே படிக்கின்ற மாணவர்கள் மண்ணில் தொடங்கி மலையில் ஏறலாம், தரையில் தொடங்கி சிகரத்தை அடையலாம் என்ற உயர்வு தத்துவத்தை இயற்கையாக உணர்த்துகின்ற வகையிலே இந்த பள்ளி இயற்கை எழில் சூழ இங்கே அமைந்துள்ளது. இங்கே படிக்கின்ற மாணவர்களுக்கு தரமான கல்வியை சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். தரமான கல்வியை வழங்குவதோடு மட்டுமல்ல, ஒரு திரைப்படம் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றியடைய வேண்டும் என்றால் அந்த படத்திற்கு கதை, வசனம், டைரக்ஷன், நடிப்பு, இசை, பாடல்கள், ஒளிப்பதிவு என்று எல்லா அம்சங்களும் சிறப்பாக இருந்தால்தான் அந்த படம் வெற்றி படமாக அமைய முடியும். அதுபோலவே ஒரு மாணவன் சிறந்த மாணவனாக, தேர்ச்சி பெற்ற மாணவனாக விளங்க வேண்டும் என்றால் அவன் நன்றாக பாடங்களை படிப்பதோடு நாட்டுப்பற்று, விளையாட்டு, தன்னம்பிக்கை, பொது அறிவு, வீரம், விவேகம், தன்னம்பிக்கை, துணிச்சல் என்று அனைத்து குணாதிசயங்களும் அனைத்து திறமைகளும் இருந்தால்தான் அந்த மாணவன் சிறந்த மாணவனாக விளங்க முடியும். அப்படிப்பட்ட சிறந்த மாணவர்களை உருவாக்குகின்ற பணியிலே இந்த அம்பாள் மெட்ரிக் பள்ளி பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி இங்கே சிறந்த மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வெறும் அறுபத்தி ஒன்பது மாணவர்களோடு துவங்கப்பட்ட இந்த அம்பாள் மெட்ரிக் பள்ளி அம்பாள் குடும்பத்தினரின் அயராத உழைப்பாலும் தளராத நம்பிக்கையாலும் சிறப்பான நிர்வாகத்தாலும் இன்று ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களோடு திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கோட்டை கொத்தளத்திலிருந்து குமரி வரை செல்லுகின்ற அனைவரும் பார்த்து வியக்கின்ற வகையிலே கம்பீரமான கட்டமைப்புகளோடு உயர்ந்து நின்று உலகத்தரம் வாய்ந்த கல்வியை உள்ளூர் சூழலில் இந்த பகுதி மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட சிறப்புக்கெல்லாம் சொந்தமான இந்த பள்ளி இன்னும் மென்மேலும் வளர்ந்து இந்த பகுதி மக்களுக்கு தன்ன தனது கல்வி சேவையை இன்னும் சிறப்பாக வழங்க வேண்டும் என்று வாழ்த்தி, நான் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பாடாலூர் ஊராட்சி மன்ற தலைவராகவும் பாடாலூர் லயன்ஸ் சங்கத்தின் தலைவராகவும் இருந்த பொழுது, அப்போது லயன்ஸ் மண்டல தலைவராக இருந்த முன்னாள் மாவட்ட ஆளுநர் P M J F Lion Imayavaramban அவர்களும் பாடாலூர் லயன்ஸ் சங்கமும் இணைந்து பாடாலூர் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற வெற்றி நிச்சயம் என்ற ஒரு பயிலரங்கத்தை நடத்தினோம். அப்போது அந்த பயிலரங்கத்திற்கு நம்ம சிற நமது சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்கள் வருகை தந்து மிகவும் சிறப்பான நேர்த்தியானதொரு உரையை வழங்கினார்கள். அதற்கு பின்னால் பதினாறு ஆண்டு காலங்கள் கழித்து இன்று ஐயா அவர்களோடு இந்த விழாவிலே கலந்து கொள்ளுகின்ற நல்லதொரு வாய்ப்பினை எனக்கு வழங்கிய அம்பாள் பள்ளி நிர்வாகத்திற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நயம் பொழியும் நெஞ்சத்தால் நறுமணம் சேர்த்து என்பதற்கிணங்க எங்கள் பள்ளி பற்றியும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பற்றியும் நம் பள்ளியின் நிரந்தர செயலாளர் டி குணச்சந்திரன் ஐயா அவர்கள் பற்றியும் எடுத்துரைத்து நல்லதொரு வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசினை நமது பள்ளியின் தாளாளர் அவர்கள் வழங்கி கௌரவிக்கின்றார்.
அவசர தேவைக்கு பணம் இல்லையா? ஐந்தே நிமிடத்தில் நகைக்கடன் உங்களுக்கு உதவ நம்ம பாப்புலர் கோல்ட். அன்றைய விலைக்கே உங்க நகையை பாப்புலர் கோல்டுல பணமா மாத்தலாம். நம்பிக்கை, நாணயம், பாரம்பரியம். தங்கத்தை சேமிக்க, முதலீடு செய்ய பாதுகாப்பான ஒரே இடம் பாப்புலர் கோல்ட். புன்னகையான வாழ்க்கைக்கு பொன்னகை உதவட்டும்.
தொடர்புக்கு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று நான்கு ஐந்து ஐந்து ஏழு ஐந்து ஏழு.